ஒரு நாளைக்கு ஒரு பள்ளியில மூணு பொடியனுக்கு தராவீஹ் தொழுகிறதுக்கான ஒரு சான்ஸ் கொடுக்குற கைஸ். ஜஸ்ட் டூ மினிட்ஸ் தான், மிச்சம் டைம் எடுக்கல. இந்த வீடியோ கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு போங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். விசேஷமாக பள்ளி நிர்வாகிகள் பொடியமார் பாக்குறீங்கன்னு சொன்னா கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. ஸோ என்ன அப்படின்னு சொன்னா கைஸ், நோன்பு வந்திருக்குது, நாங்கள் எல்லாரும் நோன்பு பிடிச்சிருக்கிறோம். என்ன அப்படின்னு சொன்னா கைஸ், தராவீஹுடைய விஷயம் வந்துட்டு ஒரு அஞ்சு நோன்பு வரைக்கும் பள்ளியில ஒரு க்ரௌட் இருக்கும். அது அஞ்சா நோன்புக்கு பிறகு அந்த க்ரௌட் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வரும். வயசானவங்க மட்டும்தான் பள்ளியில் இருப்பாங்க, சின்ன சின்ன புள்ளைகளும் பள்ளியில் இருப்பாங்க. மற்ற க்ரௌட் எல்லாம் விசேஷமாக பொடியமாறு பள்ளிக்கு வெளியிலையும் பள்ளிக்கு பின்னாடியும் நிற்பாங்க. இதுதான் நடக்கும் பொதுவாக. இதுக்கு முந்தின இயர்லாம் அப்படித்தான் நடந்துச்சு. ஸோ இது நோன்பு ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறனால க்ரௌட் இருக்கும். ஸோ எனக்கு ஒரு ஐடியா இருக்குது காய்ஸ், இது நடந்துச்சு அப்படின்னு சொன்னா ஸ்ரீலங்கா முழுக்க வேற லெவல்ல இருக்கும். பெரிய ஒரு சேஞ்ச் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது காய்ஸ். என்ன அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கால ரெண்டாயிரம் பள்ளிகள் இருக்குது. ஒரு ஆயிரத்தி ஐநூறு பள்ளியில தராவீஹ் தொழுவிக்கப்படுது அப்படின்னு சொல்லுவீங்க. சில பள்ளியில வந்துட்டு இருபது ரக்காத், சில பள்ளியில பாத்தீங்கன்னா சொன்னா எட்டு நாலு அப்படின்னு சொல்லி தொழுகிற வரைக்கும் சந்தோஷம். நம்பர்ஸ்ல வந்துட்டு ஃபைட் பண்றதுல எந்த வித பிரயோசனமும் இல்லை. ஒரு செட் தொழாமலே இருக்கு, அந்த செட்டை பள்ளியை கொண்டு வரதுக்கு தான் யோசிக்கணும். அதே மாதிரி காய்ஸ், ஒரு நாளைக்கு ஒரு பள்ளியில மூணு பொடி எனக்கு தராவீஹ் தொழுகிறதுக்கான ஒரு சான்ஸ் கொடுக்கறது. பள்ளி நிர்வாகிகள் இது கொஞ்சம் யோசிங்க, இப்படி ஒன்று நடந்த எவ்வளவு பெரிய மாற்றம் உருவாகும் அப்படிங்கிற விஷயத்த. ஆயிரத்தி ஐநூறு பள்ளியிலும் இந்த மாதிரி மூணு பொடியனுக்கு ஒரு நாளைக்கு சான்ஸ் கிடைச்சா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பொடியமார் நோன்பு முடிய போக்குல ஸ்ரீலங்கால தராவீஹ் லீட் பண்ணி இருப்பாங்க. மூணு சலாம் பொடியமாருக்காக ஒதுக்குங்க, மத்தத பள்ளி ஹசரத் தொழுகிக்கட்டும். சில ஊர்களில் வந்துட்டு Quran தமாமாக்குற விஷயம் நடக்குது, சில ஊர்களில் வந்துட்டு வல்லுஹாக்கி கீழே தான் ஓதுற. ஸோ அந்த நாளைக்கு தொழிக்கக்கூடிய பொடியம்மார் அந்த தொழிக்கிறதுக்கு முன்னாடி ஹசரத் கிட்ட ஒரு ரிஹர்சல், அதாவது ஓதி காட்டி பிள்ளைகளை திருத்தி ஸோ சரியான முறையில பள்ளியை லீட் பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள், என்னோட குரூப்ல ஒரு பொடியன் இன்னைக்கு தொழிக்கிறாருன்னு வைங்க, அது எவ்வளவு பெரிய சுவாரஸ்யமான ஒரு விஷயம், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஐயோ இவெல்லாம் தொழிக்க போறா, நாங்கள் பின்னுக்கு நின்று தொழணும், அது ஒரு வேற விதமான ஒரு ஃபீல் காய்ஸ். என்னன்னு சொன்னா இந்த இந்த உலகம் வந்துட்டு இண்டிவிஜுவல் பிளஷர், உலகத்துடைய சக்சஸ் அப்படிங்கிற கோட்ல நாங்க எல்லாரும் வேகமாக ஓடிட்டு இருக்கிறோம். மார்க்க விஷயங்கள்லயும் மார்க்கத்திலையும் நாங்க இருந்தாலும் இல்லாம இருக்கிற ஒரு ஈர்ப்பு இல்லாம தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதான் யதார்த்தம். எல்லாருமே அப்படித்தான் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கிறோம். ஸோ Quran உடையும் இஸ்லாத்தோடையும் தொடர்பு படுத்துற அப்படிங்கிற விஷயம் ஆக கஷ்டமா இருக்குது. வயசானவங்க மட்டுமே ஒரு ஊர்ல தொழுறாங்க அப்படின்னு சொன்னா பொடியமா இருக்கு, இதுல ஒரு ஈடுபாடு இல்லை அப்படிங்கிறது வந்துட்டு ஆஹ் என்னன்னு சொன்னா இது Ramadanுடைய மாசம், Quranுடைய மாசம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆயிருக்கேன்னு வைங்களேன், கஞ்சாவோ ஐசோ ஏதோ ஒரு விஷயம் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு பின்னாடி யாராச்சும் நின்று தொழுவாங்களா? யாருமே தொழ மாட்டாங்க. ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நாலஞ்சு பொடியமா தொழிக்கிறாங்க, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கலன்னு மனசுக்கு வருத்தமா இருக்கும். நானும் அப்ப அந்த பழக்கத்தை விட்டு இப்படி ஒரு நிலைமைக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லி எனக்கும் ஒரு சேஞ்சஸ் வரும். என்னோட செட்ல நாலு பேர் தொழிச்சு இன்னும் அஞ்சு பேர் தொழிக்காம இருக்கிறாங்கன்னா அவனுங்களுக்கும் தோணும், அட இன்னைக்கு நான் இது எப்படியாச்சும் பண்ணி என் உமா அப்பாவுக்கு ஒரு நல்ல ஒரு பேர் எடுத்து கொடுக்கணும், என்னையும் நாலு பேர் சொல்லணும், நீங்க ஓதுறது நல்லா இருக்குது, நீங்க தொழிக்கிறது நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு அந்த பள்ளியோட ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகும், ஹசரத்தோட ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகும். இந்த ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஊரு நல்லா இருக்கும், பொடியமா ரெண்டுக்குமே வழி தவறி போக மாட்டாங்க. ரைட்? ஸோ இந்த விஷயத்தை கொஞ்சம் சீரியஸ் ஆயிடுங்க. இதுல என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்து இதை செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை எடுங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் காய்ஸ், இது நடக்கிறதுக்கான ஒரு முயற்சியை எடுங்க. உங்களோட ஊர் பள்ளிகளை போயிட்டு பேசுங்க. இதுக்கும் மார்க்கத்துக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்குதா, மார்க்கத்தை தடுக்கப்பட்டிருக்கா? நானும் ஒரு ஆலிமோட டிஸ்கஸ் பண்ணி தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அப்படி எதுவும் இல்லை.
ஸோ Quran ஓதுறது அப்படிங்கிற ஒரு விஷயம், வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனுடைய ப்ரொனவுன்சியேஷன் Tajweed முறைப்படி ஓதுறது அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். ஸோ தெரியாதவங்க வந்துட்டு இதை கொஞ்சம் ஈடுபடுவாங்க, எப்படியாச்சும் என்னுடைய Quran ரெசிடேஷனை வந்துட்டு டெவலப் பண்ணிக்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தையும் ட்ரை பண்ணுவாங்க. எல்லா ஊர்களையும் கிட்ட கிட்ட மதரசாக்கள் இருக்கும். மதரசாக்களோட போயிட்டு பேசுங்க, ஓத தெரியாத கொஞ்சம் எப்படியாச்சும் வந்துட்டு ஆஹ் Quran வந்து ஓதுறதுக்கான ஒரு முயற்சி ஈடுபடுங்க. மதரசா சம்பந்தப்பட்ட யாராச்சும் பாக்குறாங்கன்னு சொன்னா கொஞ்சம் டைம் கொடுங்க, ஒரு மக்களுக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுங்க. மதரசால வந்து Quran லேர்ன் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுங்க பொதுமக்களுக்கு. ஸோ எப்படியாச்சும் பொடியம்மார Quran ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி இந்த Ramadan முடிவிக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு ஆசை காய்ஸ். அதே மாதிரி கேர்ள்ஸுடைய விஷயத்துலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா சில ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பள்ளிக்கு வருவாங்க லேடிஸ். அதே மாதிரி சில வீடுகள்லையும் வந்து சேர்ந்து சேர்ந்து தொழுவாங்க. அப்படியான பழக்கங்கள் இருக்குது. ஸோ அப்படியாப்பட்ட இடங்கள்ல கேர்ள்ஸுக்கும் ஒரு சான்ஸை கொடுங்க. ஒரு நாளைக்கு மூணு கேர்ள்ஸுக்கு வந்துட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுங்க. அதுலேயும் பெரிய சேஞ்சஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாம் ரீல்ஸுன்ற பேர்ல போனை தூக்கிட்டு சுத்துறாங்க ரொம்ப பேரு, என்னென்னமோ எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு சொன்னா பெற்றோர்கள் வந்துட்டு போனை கொடுத்த இடத்துல Quran மார்க்கத்துடைய விஷயத்தை கொடுக்க மறுத்துட்டாங்க. அதனால ஏற்பட்டது தான். யாரையும் திட்டத்திலையும் ஏசரத்திலையும் யாருக்கும் அஞ்சு சதத்துக்கும் பிரயோசனம் இல்லை. ஸோ அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் தேடணும். ஏதோ ஒரு தப்பு நடக்குதுன்னு சொன்னா அதை ரீப்ளேஸ் எதை வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் யோசிக்கணும். அதை பார்த்து திட்டி ஏசி அவங்களுக்கு பதுவா செய்யறதுல அஞ்சு சதத்துக்கு பிரயோசனம் இல்லை கைஸ். நீங்க யாருக்கும் பதுவா செய்றீங்க இல்லை, அது உங்களுக்கே செஞ்சு போற மாதிரியான ஒரு விஷயம் தான் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ ஃபைனலா சொல்றதுக்கு இருக்கிறது, நிர்வாகிகள் பொடிய மாதிரி யாராச்சும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த விஷயம் உண்மையிலே நல்ல ஒரு விஷயமா அப்படிங்கிறத பத்தி யோசிங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, இதை பத்தி கொஞ்சம் பேசுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல பள்ளி ஹசரத்தோட பள்ளி கமிட்டியோட கொஞ்சம் பேசி ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரதுக்கு பாருங்க. ஒரு பள்ளியில நான் பேசக்கூடிய விஷயம் நடந்த வாட் கிடைச்ச மாதிரியான ஒரு சந்தோஷம் தான். ஸோ இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா பார்ப்போம். அதே மாதிரி காய்ஸ், பலஸ்தீனுடைய விஷயம் மறந்துடாதீங்க. இன்றைக்கும் அவங்க கஷ்டப்பட்டு கொண்டு தானே இருக்கிறாங்க. ஒவ்வொரு துவாக்களையும் அந்த மக்களை சேர்த்து கொள்ளாம ஒரு நாளை ஒரு நோன்பை கூட விட்டுறாதீங்க. அந்த மக்களுக்காக வேணும் கையேந்துங்க. அதே மாதிரி காய்ஸ், ஈரான் யூஎஸ்ஏவோட விஷயம், ஈரானுடைய விஷயத்துல யூஎஸ்ஏ அடிக்கிறதுக்கு முன்னாடி ஈரான் அடிச்சிட்டும் போயிருக்குது. எங்களோட போர்டர் கிராஸ் பண்ணினாலே நாங்க அடிப்போம் அப்படின்னு சொல்லி இருக்குது. ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறாங்க, யாரு முந்திக் கொள்வாங்க அப்படிங்கறத சொல்லி தெரியல கைஸ். அந்த மக்களுக்காக வந்து துவா செய்யுங்க. ஸோ ஃபைனலா, if you read the Quran, the Quran will read you. நீங்க Quran திறந்து படிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னா அது உங்களை படிக்கும். அது உங்களை படிக்கும்னு சொன்னா உங்களோட சோலை படிக்கும், ரைட்? அது உங்களை ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும். இந்த ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா இந்த உலகத்திலையும் Quran உங்களை கைட் பண்ணும், மறுமையிலையும் உங்களுக்காக வேண்டி வந்து மன்றாடும் போராடும். இது என்னுடைய வாக்கல்ல, என்னையும் உங்களையும் படைச்சவனுடைய. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.